நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
புதுச்சேரி திருச்சிற்றம்பலம் பகுதியில் அமைந்துள்ள யோகி ஸ்ரீ லலிதா திரிபுரசுந்தரி ஸ்ரீ மகாவாராகி ஆலயத்தில் ஆஷாட நவராத்திரி சண்டி ஹோமம் சிறப்பாக நடைபெற்றது. ஆஷாட நவராத்திரி காலத்தில் சண்டி ஹோமம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது வாராகி தேவி மற்றும் துர்கா தேவியை வழிபடும் ஒரு சடங்கு. இந்த ஹோமம் செய்வதன் மூலம் தடைகளை நீக்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம் என்பது ஐதீகம். இதனையொட்டி புதுச்சேரி திருச்சிற்றம்பலம் பகுதியில் அமைந்துள்ள யோகி ஸ்ரீ லலிதா திரிபுரசுந்தரி ஸ்ரீ மகாவாராகி ஆலயத்தில் ஆஷாட நவராத்திரி சண்டி ஹோமம் சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் இந்த ஹோமத்தில் வேத சடங்குகள் மற்றும் மந்திரங்கள் ஓதப்படுகின்றது. தொடர்ந்து புனிதமான நெருப்பில் வஸ்திரம், பழங்கள், வாசனை பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை அர்ப்பணிப்பார்கள். இது இறைவனை வழிபடுவதற்கும் நல்ல காரியங்களை அடைவதற்கும் வழியாகும் என்பதால் பக்தர்கள் பலரும் ஆஷாட நவராத்திரி சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முருகானந்தம்.